هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا. الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா, ரப்பி சித்னி இல்மா. நம்ம எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய, வார்த்தைகளில் வர்ணனைக்குள் சிறைப்படுத்த முடியாத அந்த ஏக இறைவனை துதித்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாருடைய கண்ணியமிக்க குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், இமாம்கள், சுஹதாக்கள், மேலும் இந்த வெள்ளிக்கிழமை இறைவன் கடமையாக இருக்கக்கூடிய அந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக மலக்குகளுடைய பட்டோலையில் இடம்பெறுவதற்காக முன்னமே வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அந்த வற்றாத பெருங்கருணையாளனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, முதற்கண் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபை, மீண்டும் ஒரு ஜும்மாவை அடையக்கூடிய உடல் நலத்தை தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். நமது இறுதி மூச்சு வரைக்கும் இதே போல இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முழு உடல் நலத்தோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தரல வேண்டும். இன்றைக்கு எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு இஸ்ரா வல் மிஃராஜ். இஸ்ரா அல்லது மிஃராஜ் என்றால் என்ன? பெரும்பான்மையான வரலாற்றாசிரியர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சீராவை தொகுத்தவர்களுடைய கருத்துப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரஜப் மாதத்தினுடைய இறுதியில் அல் இஸ்ரா மற்றும் அல் மிஃராஜ் நிகழ்வை மேற்கொண்டார்கள். இது அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்த பல அற்புதங்களில் ஒரு மிக முக்கியமான ஒரு தலை சிறந்த அற்புதங்களில் ஒன்றாக கருதப்படக்கூடியது. ஏனென்று கேட்டால், இது ஒரு இரவிற்குள், ஒரே ஒரு நைட்டுக்குள்ள ஒரு நைட்டுக்குள்ள மக்காவிலிருந்து மஸ்ஜிதுல் ஹரத்திலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு சென்று பின்பு அங்கிருந்து சுவனத்தினுடைய ஏழு வானங்கள் ஏழு சுவனங்களுக்கும் சென்று திரும்பி வந்த நிகழ்வை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது யாருக்கு முழுமையான நம்பிக்கை இல்லையோ, அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பில் போட்டபோது சுடக்கூடிய நெருப்பை வைத்தே எப்படி அந்த நெருப்பை இப்ராஹிமுக்கு குளிராக மாற்றினானோ, எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அறுக்கப்பட்ட கத்தியை வழுவிழக்க செய்தானோ, வழுங்க செய்தானோ, அதே போல இயற்கையை மாற்றக்கூடிய, இயற்கையை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை அல்லாஹ்வுக்கு இருக்கிறது என்று நம்பக்கூடியவர்களால் மட்டுமே இந்த நிகழ்வை நம்ப முடியும். இல்லை என்றால் அது எப்படி ஓர் இரவுல போய் வந்திருக்க முடியும்? அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சக்தியை அல்லது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அருமைகளை தெரியாதவர்கள் தான் அவ்வாறெல்லாம் பேசுவார்கள். அதனால்தான் முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் இந்த மிஃராஜ் என்பது அல்லாஹ்வுடைய தூதருக்கு கொடுக்கப்பட்ட மிக பெரும் அற்புதம். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு ஒரு வருடத்துக்கு முன்னால் நடந்த சம்பவம். ஏன்னா தான் பிறந்த மக்கமா நகரம், தன்னுடைய உறவுகள் எல்லாத்தையும் விட்டுட்டு போறதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாது. மீண்டும் மக்காவுக்கு திரும்ப வருவோமா, எந்த உத்தரவாதமும் கிடையாது, எந்த நிச்சயமும் கிடையாது. அப்ப அப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான சூழலுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தயார்படுத்துவதற்காக அல்லாஹ் தஆலா இந்த மிஹ்ராஜினுடைய ஏற்பாட்டை செய்கின்றான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை மஸ்ஜிதுல் ஹரத்திலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு பராக் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வாகனத்தில் அழைத்து செல்கிறார்கள். அங்கு அவர்கள் நபிமார்களுக்கு தொழ வைத்தவர்களாக பின்பு அங்கிருந்து வான சூனத்துக்கு சென்று இறைவனிடத்தில் நேரடியாக பேசக்கூடிய ஒரு மகத்தான அத்தாட்சியை, வேறு யாருக்கும் கிடைக்கப்பெறாத ஒரு விஷயத்தை, ஏன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே நெருங்க முடியாத ஒரு இடத்திற்கு அல்லாஹு தாலா நபிகளாரை, தன்னுடைய ஹபீபை, தன்னுடைய நேசத்திற்குரியவரை, தன்னுடைய பிரியத்திற்குரியவரை அழைத்து அங்கு அவர்களுக்கு சில முக்கியமான உம்மத்துக்கு, முஸ்லிம் சமூகத்திற்கு தேவையான சில நற்செய்திகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்த பிறகு மீண்டும் அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு வந்தார்கள். மீண்டும் மஸ்ஜிதே ஹரத்திற்கு வந்தார்கள். இந்த பயணத்தில் தான் அவர்களுக்கு நேரடியாக சொர்க்கம் காட்டப்பட்டது, நேரடியாக நரகம் காட்டப்பட்டது. இப்ப முஸ்லீம்களாகிய நாம எப்படி அப்படின்னா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற போது முஸ்லீம்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், இறை நம்பிக்கையாளர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால், அவர்கள் கைப், மறைவானதை நம்புவார்கள். நம்ம யாரும் சொர்க்கத்தை பார்க்கல, நம்ம யாரும் நரகத்தை பார்க்கல, ஏன் நம்ம ரசூலுல்லாஹவே பார்க்கல, யாரும் அல்லாஹ்வை பார்க்கல, ஆனா நம்புறோம். அந்த நம்பிக்கையை வைத்துத்தான் அல்லாஹு தாலா நம்மளை நம்பிக்கையாளர்கள் என்று சொல்லி காட்டுகின்றார். அப்ப அந்த சொர்க்கத்தை ரசூலுல்லாஹ் பார்த்துட்டாங்க, அந்த நரகத்தை அல்லாஹு தாலா காட்டிட்டான். அப்ப என்னுடைய தூதர், என்னுடைய தலைவர், அந்த தலைவருக்காக என் உயிரை கொடுப்பதற்கு கூட தயாராக இன்றைக்கு மில்லியன் கணக்கான மக்கள்கள் இருக்கிறார்கள். அந்த தலைவர் நேரடியாக சொர்க்கத்தையும் நரகத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன பண்றான், அந்த மிஃராஜ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பயணத்திலே அவர்களுக்கு காட்டினார். இன்றைக்கு நாம் பார்க்கும்போது நம்ம ஒரு கணக்கு போடுவோம், இங்கேருந்து மெட்ராஸ் போயிட்டு வர்றதுக்கே அஞ்சு மணி நேரம் ஆகும். எப்படி ரசூலுல்லாவால் அந்த காலத்திலேயே, அதாவது மஸ்ஜிதுல் ஹரத்திலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு போவதற்கும் அப்புறம் அங்கேருந்து சொர்க்கத்துக்கு போவதும் எப்படி ஒரே இரவுல போயிட்டு வந்தாங்க. உம்ரா சர்வீஸ் கூட்டு போறவங்க கூட பதினஞ்சு நாளைக்கு குறைஞ்சு என்ன பண்ண மாட்டாங்க, கூட்டு போக மாட்டாங்களே அப்படிங்கிற சந்தேகம் சாதாரணமாக வருவது தவறில்லை. ஆனால் இதை செய்தது அல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு என்று நம்பிவிட்ட பிறகு ஒரு முஸ்லீம் அதை குறித்து சந்தேகப்படுவதற்கு எதுவுமே இல்லை. ஆனா இன்னைக்கு விஞ்ஞானம் என்ன சொல்லுது, இன்னைக்கு சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா, இன்னைக்கு மஸ்ஜிதுல் மஸ்ஜிதுல் ஹரத்திலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவிற்கு நீங்க ஜெட்ல போனீங்கன்னா மூணு மணி நேரத்துல போயிடலாம். அதை விட முக்கியமாக அப்போலோ டென் விண்வெளி வீரர்கள் அவர்களால் நாலு நிமிஷத்துல போயிட்டு வந்துட முடியும், ராக்கெட் மூலமா நாலு நிமிஷத்துல. அப்ப மனிதர்களாலேயே முடியும் போது வெறும் அற்பமான விந்தணுவிலிருந்து பிறந்த மனிதர்கள் நம்ம எல்லாருமே அப்படித்தான். நம்ம என்ன சொல்லிக்கலாம், நான் அந்த குலம், நான் இந்த கோத்திரம், நான் எவ்வளவு பெரிய ஆளு தெரியுமா, யாராக இருந்தாலும் சீ என்று கேவலமாக கருதக்கூடிய ஒரு அற்பமான விந்தணுவிலிருந்து பிறந்தவர்கள் தான் நாம.
அப்ப நமக்கே இத்தனை சக்தி இருக்கிறது என்றால் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து இந்த பேரண்டத்தை பிரபி பேரண்டத்தை போஷிக்கக்கூடிய, இந்த பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்கவன். அவனுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. குன் என்ற ஒற்றை சொல்லால் அவன் நினைத்ததை படைக்கக்கூடியவன். நாம தாயின் கருவறைக்கு முன்னால் நாம எங்க இருந்தோங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம இந்த உலகத்திலே என்ன பண்றான் அல்லாஹ் தஆலா பிறக்க வைத்திருக்கின்றான். அப்ப அந்த சம்பவத்தை பற்றி சீராவிலே குறிப்பிடும் போது சொல்லி காட்டுறாங்க. அந்த சம்பவத்துல தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகை நமக்கு கடமையாக்கி. அதுக்கு முன்னால் வரைக்கும், மிஃராஜ் பயணம் செல்வதற்கு முன்னால் வரைக்கும் தொழுகை என்பது முஸ்லிம்களுக்கு கடமையாக்கப்படவில்லை. ஆனால் மிஃராஜ் பயணத்தின் போதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன பண்றான், இந்த முஸ்லிம்களுக்கு இந்த ஐந்து வேளை தொழுகையை கடமையாக்குகின்றான். அப்ப இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு வந்து தனக்கு நடந்ததையெல்லாம் சொல்லும் போது மக்கத்து குஃபார்களால், மக்கத்து குறைஷிகளால், காஃபிர்களால் அவர் சொல்றதை நம்ப முடியல. என்ன, நேத்து வரைக்கும் பாதி மனசு சரியில்லைன்னு நினைச்சோம், இன்னைக்கு ஒரு முழுசாவே அவரு மாறிட்டாரு, அவர் சொல்றது எதுவுமே நம்பக்கூடியதாக இல்லை என்று நகைக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டார். எந்த அளவுக்குன்னா அந்த ஒரு பர்டிகுலர் சமயத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மக்காவுல இல்லை, அவங்க வியாபாரத்துக்காக வெளியூருக்கு போய் போயிருந்தாங்க. அப்ப வெளியூருக்கு போய் கொண்டு திரும்பி மக்காவுக்கு வரும்போது குறைஷிகள்லாம் அபூபக்கர் சொல்லுகிறாங்க, அபூபக்கரே நாங்க அப்பயே சொன்னோம்ல இவரை நம்பி போவாதேன்னு, பார் இன்னைக்கு போயிட்டு வந்து சம்பந்தம் இல்லாததெல்லாம் சொல்றாரு. ஒரே ராத்திரில என்ன பண்ணாராம், இங்கே ஃபர்ஸ்ட் அக்ஸாக்கு போனாராம், அங்கேருந்து சொர்க்கத்துக்கு போனாராம், அல்லாஹ் பேசினாராம், சொர்க்கம் காட்டப்பட்டுச்சான், நரகம் காட்டப்பட்டுச்சான், மீண்டும் அக்ஸாவுக்கு வந்தாராம், மீண்டும் மக்காவுக்கு வந்தாராம். இது ஏன் நம்பக்கூடியதாக இருக்கிறதா என்று சொல்லும் போது அப்படி செய்யக்கூடிய நபர் நம்ம பிள்ளையா இருந்தாலும் வாப்பாவா இருந்தாலும் உடன் பிறந்தவனா இருந்தாலும் நமக்கே ஒரு சந்தேகம் வந்துடும். இது கொஞ்சம் நம்புற கதையா இல்லையே, இது வந்து கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது என்று ஒரு சின்ன தடுமாற்றமாவது வந்திருக்கும் இல்லையா? குறைஞ்சபட்சம் எதுவும் சொல்லாமல் மௌனமாகவாவது கடந்து போயிருக்கணும். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், பெருமானார் சொன்னாரா, முகம்மது சொன்னாரா? ஆம், அப்படி என்றால் உண்மையாகத்தான் இருக்கும். முகம்மது பொய் பேச மாட்டார்.
ஒரு நபியாக ஆவதற்கு முன்னாலேயே பொய் பேச மாட்டார். அதனாலதான் நீங்க அல்-அமீன் சொன்னீங்க, அஸ்ஸாதிக்குன்னு சொன்னீங்க. எதுக்காக? அவர் பொய் பேசியதை நாங்கள் வரலாற்றில் பார்த்ததில்லை. அப்படிப்பட்டவர் நபியான பிறகு ஒரு விஷயத்தை சொல்றாருன்னா நான் அதை ஏற்றுக்கொள்கின்றேன். அவன் ஸ்டன் ஆயிட்டான் குறைஷிகள்லாம். என்னடா அபூபக்கர் எப்படியோ இழுத்துடலான்னு பார்த்தா இவ்வளவு சொன்ன போதும் கூட உறுதியாக இருக்கிறாரே. அதுக்குதான் இன்னொரு சஹாபி சொன்னாரு, வானத்திலிருந்து வஹி வருவதையே நாங்க நம்புறோம். வானத்திலிருந்து அவர் இங்க இருக்காரு, வானத்திலிருந்து வஹி வருவதையே நம்புறோம், இதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை என்று சொன்ன போது குறைஷிகள் எதிர்பார்த்த திட்டங்கள் தவிடுபடியானது. அதனால்தான் அபூபக்கருக்கு சித்திக் உண்மைப்படுத்தியவர். அபூபக்கர் தான் அவருடைய பெயர். சித்திக் என்பது இந்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டுதான் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பட்டத்தை கொடுக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனில இந்த சம்பவத்தை பற்றி சொல்லும் போது பதினேழாவது அத்தியாயத்தினுடைய முதல் வசனத்துல சொல்றான், சுப்ஹானல்லதி அஸ்ரபி அப்திஹி லைல மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதுல் அக்ஸா. தன்னுடைய அடியாரை ஓரிரவில், ஒரே இரவில் மஸ்ஜிதுல் ஹரத்திலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு இரவு பயணம் செய்வித்தானே, அவன் மிக பரிசுத்தமானவன். மஸ்ஜிதுல் ஹரத்திலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போறாங்கல்ல, அதுதான் இஸ்ரா. மேராஜ் அப்படின்னா அது அங்கிருந்து மேலுலகத்துக்கு கொண்டு செல்வது. இதனால்தான் ரெண்டுத்தையும் சேர்த்து என்ன பண்றோம், இஸ்ரா வல் மேராஜ்னு சொல்றோம். அப்ப மஸ்ஜிதுல் அக்ஸாவாகி அது எத்தகையது என்றால் அதை சுற்றியுள்ள பகுதியை நாம் அபிவிருத்தி செய்திருக்கிறோம். நம்முடைய அத்தாட்சிகளை அவருக்கு காண்பிப்பதற்காக அழைத்து சென்றோம். எதுக்கு கூட்டு போனோம்? இறைவனுடைய அத்தாட்சிகள் மிகப்பெரிய அத்தாட்சி, சொர்க்கமும் நரகமும். நம்ம ஒருவேளை கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், நம்மள ஈமான்ல பலவீனமாக இருக்கிறவங்க கூட கண்ணுக்கு முன்னாடி சொர்க்கத்தை காட்டிட்டான் அப்படின்னா, கண்ணுக்கு முன்னாடி நரகத்தை காட்டிட்டான் அப்படின்னா திரும்ப நம்ம தப்பே செய்ய மாட்டோம். அப்ப அந்த ஒரு மிக பெரும் அத்தாட்சி, அந்த அத்தாட்சியை நாம் அவருக்கு காட்டினோங்கிறோம். இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. மஸ்ஜிதுல் ஹரத்தை போல, மஸ்ஜிதுல் நபவியை போல மஸ்ஜிதுல் அக்ஸா என்பதும் முஸ்லிம்களுடைய புனித தலம் என்பதை அல்லாஹு தாலா அழுத்தம் திருத்தமாக சொல்லி காட்டுகின்றான். அதனாலதான் இன்றளவும் பார்க்கிறோம், உலகத்தினுடைய அத்துணை சர்வதிகாரிகளும் உலகத்தினுடைய அத்துணை அறிவியல மேம்பட்டோம் என்று சொல்லப்படக்கூடிய நாடுகளும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நீங்க பணைய கைதிகளை விடுவிக்கலன்னா உங்களை தீர்த்து கட்டுறவங்களாம் முழக்கமிட்டார்கள். ஒரு வருடம் கடந்தது. ஒரு சிறு குழு இன்னைக்கு வரைக்கும் இந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்காக போராடி கொண்டிருக்கக்கூடிய குழுவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, உலகத்தின் மறுமை நாள் வரைக்கும் என்னுடைய உம்மத்தில் ஒரு கூட்டம் இதற்காக போராடி கொண்டே இருக்கும், மறுமை நாள் வரைக்கும். அல்லாஹ்வுடைய தூதருடைய கூற்று என்பது எப்போதும் பொய்யாகாது. மறுமை நாளுடைய அடையாளத்தை பற்றி சொல்லும் போது உங்களுக்கும் யூதர்களுக்கும் ஒரு மகத்தான மல்ஹமா, மிக பெரும் போர் நடக்கும். அந்த போர் நடக்கும் வரைக்கும் மறுமை நாள் வராது. அந்த போரில் ஆரம்பத்தில் உங்களுக்கு முஸ்லிம்களுக்கு இழப்புகள் நிறைய ஏற்படும். ஆனால் இறுதியாக யூதர்கள் எந்த அளவுக்கு விரட்டடிக்கப்படுவார்கள் என்றால் மரத்தின் பின்னால் ஒளிந்து கொள்வார்கள். மரம் பேசும், என் பின்னால் யூதன் ஒளிந்திருக்கிறான் என்று மரம் காட்டி கொடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் கேவலப்படுத்தப்படுவார்கள். அந்த ஒரு சூழல் வரும் வரைக்கும் நிச்சயமாக மறுமை நாள் வராது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இதுல நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டியது என்னன்னு கேட்டா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கப்பட்ட இது இந்த மிஃராஜ் பயணம் என்பது உண்மையிலேயே மிகப்பெரிய அற்புதம். அந்த குர்ஆனுடைய இன்னொரு இடங்கள்ல அல்லாஹ் அந்த மஸ்ஜிதுல் இஸ்ரால அந்த விண்ணுலக பயணத்துல ரசூலுல்லாஹ் என்ன பார்த்தாங்க அல்லாஹ் சொல்றான், சித்ரத்துல் முன்தஹா எனும் இலந்தை மர அருகில் அதற்கு சமீபத்தில் தான் ஜன்னத்துல் மாவா என்னக்கூடிய சொர்க்கம் இருக்கிறது. அவருடைய பார்வை விலகவும் இல்லை, அதை கடந்து மாறிவிடவும் இல்லை. திட்டமாக அவர் தம்முடைய இறைவனுடைய அத்தாட்சிகளில் மிக பெரியதை கண்டார். இறைவனோடு நேரடியாக பேசுறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி பேசினார்களோ அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நேரடியாக தன்னுடைய ரப்பினிடத்திலே பேசினார்கள். இருந்தாலும் சொன்னார்கள், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், நேரடியாக கண்களால் பெருமானார் இறைவனை பார்க்கவில்லை, ஆனால் மறுமையில் முஸ்லிம்கள் பார்ப்பார்கள். மறுமையில யாரு இறைவனை நம்பி இந்த உலகத்துல தனக்கு இறைவனுக்காக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார்களோ மறுமையில அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களுக்கு காட்சியளிப்பான் என்பது அதை விட ஒரு இறை அடிமைக்கு வேற எந்த தேவையும் கிடையாது. அப்ப இந்த ஹதீசுகள் எல்லாம் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ரிவாயத்துகள் அறிவிக்கப்படக்கூடிய மிக பலமான ஹதீஸ்கள். ஜாஃபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, இந்த செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மாதிரி நான் வந்து மிஃராஜ் பயணம் போய் மிகப்பெரிய சந்தோஷத்தோட வந்தேன். ஏன் சந்தோஷத்தோட வந்தேன்? இப்ப வந்து அந்த மக்கள்கிட்ட சொன்னா, ஏன்னா மக்கள் மக்களுக்கு பொதுவாகவே அற்புதம்னா ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு. இன்னைக்கு பார்க்கறோம் இல்லையா, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, சாட் ஜிபிடி வந்துருச்சு, எத்தனை வந்தாலும் சாமியார்ட்ட ஏமாறக்கூடிய மக்கள் இருக்கிறதான் செய்யறாங்க இல்லையா? எத்தனை படங்கள் வந்தாலும் எத்தனை விழிப்புணர்வு கட்டுரைகள் வந்தாலும் இன்னும் விதவிதமான மோசடிகளில் ஸ்கேம்கள்ல மாட்டக்கூடிய, கோடிக்கணக்கான பணத்தை இழக்கக்கூடிய படித்தவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்ப பொதுவாகவே மனுஷனுக்கு வந்து சம்பாரிச்சு வந்த போதும் இல்லை, அதை தாண்டி பேராசை. அப்ப ஏதாவது ஒரு அற்புதம் தமக்கு நடக்காதா அப்படிங்கிறத மனிதர்களுக்கு எப்போதுமே ஒரு ஆசை இருக்கும். அதான் ரசூலா சொன்னாங்க, ரசூலா நினைச்சாங்க, நமக்கு அல்லாஹ் மிகப்பெரிய அற்புதத்தை கொடுத்திருக்கிறான், நாம் இந்த மக்கள்கிட்ட இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னோம், சொர்க்கத்தை பார்த்தேன் நரகத்தை பார்த்தேன்னு சொன்னா உடனே மக்கள் என்ன பண்ணுவாங்க, நம்ம பக்கம் வந்துருவாங்க அப்படின்னு நினைச்சு சொல்லும் போது அந்த மக்கள் எல்லாம் அவரை நம்பவில்லை. அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹு தாலா நான் அவர்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கும் போது என் முன்னால் மஸ்ஜிதுல் அக்ஸாவை, ஜெருசலத்தை காட்டினான். அதாவது அவங்கள்ட்ட பேசக்குள்ள ஜெருசலத்தில் என்ன நடக்குமோ அது அப்படியே நேரடியாக கண் முன்னால காட்டுறான் அல்லாஹ் தாலா. அதை பார்த்து கொண்டிருந்து நான் அப்படியே நடந்து கொண்டிருப்பதை விவரிக்க ஆரம்பித்தேன். அப்ப ஏன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விண்ணுலக பயணத்திற்கு முக்கியமாக பெருமானாரை அந்த காலகட்டத்தில் தேர்ந்தெடுத்தான் அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை நம்ம பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி மூன்று ஆண்டுகள் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்கிறாங்க. சராசரியான வயது. அதுல நாற்பது வயது வரைக்கும் அவங்க நபியாக ஆகவில்லை. நாற்பது வயது வரைக்கும் அவங்களுக்கு தான் நபி என்பதே தெரியாது. எப்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஹிரா குகையிலே வந்து ஓதுவீராக என்று சொன்னார்களோ அது வரைக்கும் தான் நபி என்பது தெரியாது. அவங்க நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இருபத்தி மூன்று ஆண்டுகள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். அதில் முதல் பதிமூணு ஆண்டுகள் மக்காவிலும் அடுத்த பத்து ஆண்டுகள் மதீனாவிலும் வாழ்ந்திருக்கிறாங்க. இந்த முதல் பதிமூன்று ஆண்டுகள்ல தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், கடுமையான கஷ்டங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருந்தாங்க. இன்னும் சொல்ல கேட்டா ஒரு இருநூறுக்கும் குறைவானவர்கள் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். பத்ரு போர்ல பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்கள் தான். இங்கிருந்து போன இருநூறு பேரும் அன்சாரி தோழர்கள் ஒரு நூறு பிளஸ் மக்களும் தான். அப்ப எந்த ஒரு குடும்பமும் இஸ்லாத்தை யாராவது ஒரு ஆணோ பெண்ணோ ஏற்றுக்கொண்டால் இஸ்லாத்தை வெளியே சொல்ல மாட்டாங்க. நாங்க ஏத்துக்கிட்டோம் என்பதை கூட சொல்வதற்கு பயப்படக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. ஏன்னா சொன்னா அவர்களுக்கு சித்திரவதை நடக்கும், அவர்களை கொடுமைப்படுத்துவாங்க. தொழுகையை கூட மறைவாக யாரும் பார்க்காத வண்ணம் தொழக்கூடிய நிலையில தான் முஸ்லீம்கள் பலவீனமாக இருந்தார்கள்.
அப்படிப்பட்ட சூழல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாத்தை எடுத்து வைத்த போது அவங்களுக்கு கடுமையான நெருக்கடி. எந்த அளவுக்கு நெருக்கடி வருது அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு முறை அவர்களுடைய அபூ தாலிப், அதாவது அவர்களை பராமரித்த, அவர்களை வளர்த்த அவர்களுடைய அபூ தாலிப் அவர்களோட அவர்கள்ட்ட போய் குறைஷி மக்கள் சொல்றாங்க, அபூ தாலிபே, அங்க முகம்மதுக்கு என்னதான் வேணும்? இந்த இந்த மக்காவிலே அழகான பெண் வேண்டுமா? நாங்க மனம் முடித்துத்தோம். இல்ல பொருளாதார காசு வேணுமா? நாங்க எல்லார்ட்டையும் வாங்கி எல்லாரை விட பணக்காரராக ஆக்கிறோம். இல்லைன்னா மக்கமா நகரத்திற்கு அவரை மன்னராக ஆக்க வேண்டுமா? அதையும் நாங்கள் ஆக்கிறோம் என்று சொன்ன போது இறைவனுடைய தூதர் தெளிவாக சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? இவர்கள் என்னுடைய ஒரு கையில் சந்திரனையும் இன்னொரு கையில் சூரியனையும் கொடுத்தாலும் சரி, இந்த மார்க்கத்தை பரப்புவதிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன். இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்வதிலிருந்து அல்லாஹுதான் இறைவன், வேறு யாரும் இறைவன் இல்லை என்பதை எடுத்து சொல்லும் வரைக்கும் நான் பின்வாங்க மாட்டேன். ஒன்று, இந்த தீன், இந்த இஸ்லாம் மேலோங்க வேண்டும், இல்லை என்றால் என்னோட உயிர் போக வேண்டும். அது வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்? இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்வேன் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அப்ப அபூ தாலிப் அவர்கள் இறக்கும் வரைக்கும் இஸ்லாத்தை ஏத்துக்கல. இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு முயற்சி பண்ணாங்க. ஏன்னா நம்ம இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, இவருக்காக நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோமே, அவர் இந்த கெட்ட காரியத்தை விட்டு வெளியே வர மாட்டாங்கன்னு நினைக்கிறோம் இல்லையா. அவ்வளவு நல்ல மனிதர் அபூ தாலிப், ஆனால் இஸ்லாத்தை ஏத்துக்கல. அவங்க சக்கராத்துடைய நேரத்தில் இருக்கும்போது கூட ரசூலுல்லாஹ் போய் சொல்றாங்க, இப்பயாவது நீங்க இஸ்லாத்தை ஏத்துங்களேன், இப்பயாவது கலிமா சொல்லுங்களேன், உங்களுக்காக நான் அல்லாஹ்விடத்துல என்ன கேட்கிறேன், துவா கேட்கிறேன் என்றெல்லாம் கேட்டபோது கூட பக்கத்துல இருந்த அபூஜஹல் போன்றவர்கள்லாம் என்ன மௌத்தாகிற நேரத்துல உன்னுடைய பழைய தெய்வத்தெல்லாம் விட்டுட்டு போறியா அப்படின்னு அவங்களுடைய அந்த குலப்பெருமையை தூண்டிவிட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள விடாமல் செய்து விட்டார்கள். ஆனாலும் கூட அபூ தாலிப் இருந்த வரைக்கும் பெருமானாருக்கு அவர்கள் மிகப்பெரிய பாதுகாப்பரணாக இருந்தார்கள். அவர்கள் இறக்கும் வரைக்கும் அவர்களை மீறி பெருமானாரின் மீது கை வைப்பதற்கு யாருக்கும் எந்த துணிச்சலும் இல்லை. ஏன்னா அவங்க குறைஷி குலத்தினுடைய மிக முக்கியமான தலைவர். அந்த அபூ தாலிப் ஹிஜ்ரி பத்தாம் ஹிஜ்ரியில என்ன பதிமூ பத்தாவது ஆண்டுல வஃபாத் ஆயிடுறாங்க, மரணித்து விடுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்த ஒரே கேடயம் அவங்க தான், அவங்களும் மௌத்தாயிடுறாங்க. அதற்கு பிறகு அவர்களுடைய அருமை மனைவி வஹி இறக்கப்பட்டதிலிருந்து தன்னுடைய பொருளாதாரத்தை தன்னுடைய கணவனுக்காக அத்தனை செலவு செய்து அவருடைய வாழ்க்கையுடைய எல்லா ஓட்டங்களிலும் அவருக்கு துணையாக இருந்த அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவங்களும் மரணிச்சாங்க. ரெண்டு பேரும் அடுத்தடுத்து மௌத்தா வர்றாங்க. வரலாற்றில் அதை கவலை ஆண்டு, இயர் ஆஃப் சாரோ என்றே சொல்கிறார்கள். ஏன்னா ரசூலுல்லாவுக்கு மிகப்பெரிய அரணாக இருந்த இருவர் தொடர்ந்து மௌத்தான உடனே ரசூலுல்லாவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. சரி, மக்காவில் தான்.